திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்ப மிதுன ராசிக்கு இந்த மாதம் பண வரவு அப்படிங்கிறது சுழன்று கொண்டே இருக்கும். இரண்டாங்கிறது இரண்டாம் வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம் இல்லையா? அப்ப புதன் தானே உங்களை ஆளக்கூடிய கிரகம். அப்ப அவர் இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு எப்படியும் பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னும் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன் உங்க ஜாதகத்தில் வக்கரமா இருக்கிறாரா இல்லையான்னு பாருங்க. வக்ரமாக இருந்தால் வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள், பண வரவு இன்னும் அதிகரிப்பது, ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரம் இல்லை அப்படின்னா இந்த விஷயத்தை எல்லாம் பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமாகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இல்லை என்றால் பணம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், வீடு மனைகள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம், அம்மாவினுடைய ஆரோக்கியம், இதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறார் பதினாறாம் தேதி வரைக்கும் குருவோட சேர்ந்து. அப்ப சூரியன் குரு சேர்க்கை நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? சிவராஜ யோகம், சிவராஜ யோகமாக செயல்பட போகிறார்கள். அதுவும் உங்களுக்கு பாருங்க பதினாறாம் தேதி வரைக்கும் அங்கேதான் இருக்க போகிறார். அது வரைக்குமே உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, சகோதரர்கள் மூலமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, க கடுமையான முயற்சிகள் செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எதை தொட்டாலும் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது, கலைகள் சம்பந்தப்பட்டது, பாட்டு, நடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஈடுபாடுகள் ஜாஸ்தியா இருக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேல புதனோட சேரப்போகிறார். அப்ப புதனோட சேரும்பொழுது புதாத்திய யோகமாக வேலை செய்யும். அப்ப புதாத்திய யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, படிப்பு. புதன்னா படிப்பு தான் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயம். அப்போ நல்ல ஒரு கல்வி, ஒரு கல்விக்கான இடமாற்றங்கள், அல்லது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு படிச்சு படிச்சிருப்பீங்க ஆனா நல்ல வேலை கிடைச்சிருக்காது, அதை தேடிக்கிட்டு இருப்பீங்க. அப்ப அந்த படிப்புக்கு உண்டான வேலைகள். அதே போல அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு புதனும் சூரியனும் சேரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், உங்க ஜாதகங்கள் வீடு, மனை, சொத்துக்கள், ஒரு இடமாற்றத்தை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்பு, அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் நல்ல ரிசல்ட், அதற்குண்டான ஒரு முயற்சிகள் எடுப்பது, இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியன்னா கவர்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ படிப்பு ரீதியாக, தொழில் ரீதியாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜாதகத்தை உங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தா இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏதாவது ஒரு வழியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதனும் சூரியனும் சேர்ந்து ஒரு ஒரு ஸ்டெப் அடுத்தது அப்படிங்கறத எடுத்து வைத்து கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. இதுலயே புதன் வக்கரமா இருந்தா இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்படுத்தி கொடுப்பார். அஹ் வக்கரம் அப்படின்னா வேகம், அடுத்த கட்டத்துக்குண்டான பயணங்கள், கோபம், பிடிவாதம் எல்லாமே சொல்றது. அப்ப அதுல வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் யார்? உங்களுக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அஞ்சு கூட ஒரு பன்னெண்டுல வந்ததுனாலே கொஞ்சம் குலதெய்வம் எங்காவது வெளி இருக்கு, சொந்த ஊர்ல தான் நாங்க வெளியே வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் போய் குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல சுப விரயங்கள் குடும்பத்துல நடக்க போகுது. ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்க வீட்டுல சுப விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிரன் பன்னிரெண்டாம் அதிபதி பன்னெண்டு இல்லையா? அப்படியே இல்லைனாலும் தீர்த்த யாத்திரை போறது, கோவிலுக்கு செலவு பண்றது, கோவில் கட்டுமானத்துக்கு உதவி பண்றது, யாரோ ஒருத்தர் வந்து கேட்கறாங்க தான தர்மங்கள் பண்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப அஞ்சு குடையவே பன்னெண்டுல உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது குழந்தைகளுக்காக கண்டிப்பா செலவுகள் உண்டு. யாராவது குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு இருக்கீங்க, அல்லது வந்து குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும், ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லைங்க, அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுனா கொஞ்சம் செலவு பண்ணுனா தான் செய்ய முடியும் அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதம் வைத்துக் கொண்டால் சிறப்பு. எப்படியோ ஒரு விரைய ஆகியே தீரணும். அது பயன் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நான் சொன்ன விதிகளை நீங்க கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த தேவையில்லாத விரயங்கள் விலகி ஒரு சுப விரயமாகவே நடக்கும் அப்படிங்கிறத உண்மை. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேதுவோடையதான் சேர்ந்து நிக்க போகிறார். அப்ப செவ்வாய் கேது இயற்கையாகவே சண்டை, கோபம் இதெல்லாம் இருந்தாலும் இந்த செவ்வாய் யார் உங்களுக்கு ஆறு கூடையவர் இல்லையா? கடன், நோய், வழக்கு, வம்பு வழக்குகள், சித்தி உறவுகளை சொல்றது, உத்தியோகத்தை பத்தி சொல்றது, உங்க வேலை வாய்ப்புகளை பத்தி சொல்றது, கவர்மெண்ட் எக்ஸாம், இதெல்லாமே ஆறாம் இடம் தானே. அப்ப கரெக்டா இந்த மாதம் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும் பொழுது செவ்வாய் கேது சேர்க்கை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இதனுடைய விஷயத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். கடன் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு தோணும், வீடு கட்டுறதுக்கு ஏதாவது கடன் பண்ணலாம். அதே போல பாத்தீங்கன்னா நோய் ஸ்தானங்கள் கொஞ்சம் அதிகமாகிறது, வரக்கூடிய லாபங்கள் பத்த மாட்டேங்குது, நிறைய காசு வருதுங்க ஆனா பணம் பத்த மாட்டேங்குது, ஏதாவது விரயமாகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். இதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாய் கேது, கேதுங்கிறது ஞானக்காரகன். அதுல இப்ப நான் சொன்ன விஷயத்துல இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்துட்டு போயிரும். எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி சேர்த்தணும், கடன் வாங்கணும் எப்படி கட்டணும், வாங்காம இருக்கிறது எப்படி, இந்த நோய்க்குண்டான நல்ல மருந்து. இப்ப ஆறு தான் நோயின்னு சொல்றோம். அப்ப ஆறு கேதுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் சித்த மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இயற்கை நாட்டு மருத்துவம், அதெல்லாம் கேதுதான். அப்ப ஆறாம் அதிபதி செவ்வாயோட சேரும்பொழுது உங்களுக்கு நாட்டு மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ல இருந்து வேற ட்ரீட்மெண்ட் மாறி போறது, அதுல உங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைப்பது. கொஞ்சம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா சரியில்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே பெரிய சக்சஸ் கொடுத்துரும். அதற்குண்டான ஞானத்தை வாரி வாரி இந்த கேது வழங்குவார். அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம முதல்லயே சொல்லி இருக்கிறோம், ராசிக்குள்ளே இருக்கிறார், கெட்டதை விலக்கி விட்டுருவார், நல்ல விஷயங்களை தேடி கொண்டு வருவார். இருப்பினும் ஜென்மத்தில் குரு இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலும் கடின உழைப்பும் இருந்தே தீரும். அதனால நீங்க இதை வந்து கண்டினியூ பண்ணி போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் பாருங்க இந்த மாசம் பதிமூணாம் தேதி வக்கரம் ஆகிறார். அதுவும் பாருங்க நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்கரம். இது தனிப்பதிவா நான் கொடுக்குறேன். இப்போ இதுல பார்க்கும் மாத பலன்ல நம்ம பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல சனி பகவான் எட்டு ஒன்பது குடையவராக இருக்கிறதுனால இப்ப என்ன செய்வார் வக்கரமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னா பூர்வீக சொத்து, பணம் சார்ந்த விஷயங்கள், பணம் ஏதாவது இழக்கிறது, அல்லது பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்த பணம் திரும்பி வாங்க முடியாம சிரமப்படுறது, இன்னும் சொல்ல போனா தொழில வளர்ச்சியே இல்லை அப்படின்லாம் இருந்தாலும் கூட நீங்க உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் பதிமூணாம் தேதிக்கு மேல இது சார்ந்த யோகத்தை, இது சார்ந்த விஷயத்துல விஷயத்துல நன்மைகளை கொடுத்தே தீருவார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா பூர்வீக சொத்து, அப்பா சொத்து, பணம் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நவம்பர் வரைக்கும் இருபத்தி எட்டு வரைக்கும், நவம்பருக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். சனி வக்கரமாக இருந்தால் வக்கரமான ஜாதகங்களுக்கு யோகம். அப்படி வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு வக்கரமா உடனே கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் ப்ரெஷர், டென்ஷன், கடின உழைப்பு இருக்கிறதுல விட கொஞ்சம் அதிகமா தான் இருக்குமே தவிர நன்மைகளை கொடுத்துரும். இத்தனை நாள் நன்மையே நடக்காம இருந்தாலும் கூட நன்மைகளை ஏதாவது ஒரு வழியில கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கிறது முற்றிலும் சனி வக்ரத்துக்கு உண்டான பலனாகும். அது தனி பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பொதுவா இந்த மாதம் பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு தனஸ்தானம், அதாவது லக்னாதிபதி ராசிதிபதி புதன் தனஸ்தானத்துக்கு வரார். சிவராஜ யோகம், அடுத்தது புதாதிய யோகம், ரெண்டுமே உங்களுக்கு ராசி லக்னத்துக்குள்ள அதே போல இரண்டாம் இடம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல வர்றதுனால வீடு, மனை, சொத்துக்கள், நீங்க நினைத்தது, உங்களுடைய ஆசைகள், இது எல்லாமே நிறைவேறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் நடக்கும் அப்படிங்கறத உண்மை. மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கடக ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் வீட்டுல இருக்கார். அப்போ எவ்வளவு பணம் வந்தாலும் விரயமாகுது. அது பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குது. காசு பணம் ஏதோ ஒண்ணு வருதுங்க, ஆனா செலவாயிருது. ஒரு மருத்துவ செலவுக்கு பண்றோம், அல்லது தேவையில்லாத ஒரு விரைய செலவுகள் இப்படிங்கிறது ஆயிட்டே இருக்குது. கையில காசு நிக்கல அப்படிங்கறது கூட எடுத்துக்கலாம். அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேல நீங்க பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களை ராசிக்குள்ள ஒரு மாத காலங்கள் இருக்க போகிறார். அப்ப கடகராசிக்கு ஜூலை மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, சொத்து சேர்க்கைகள், பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். எப்படி காசு பணம் புழங்கும், ஏதோ ஒரு வழியில கொடுத்துரும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல்ல குருவோட சேர்ந்திருந்து ஏற்கனவே உங்களுக்கு ஆஹ் சிவராஜ யோகத்தை கொடுத்துட்டு இருந்தார். அப்போ பெயர், புகழ், மதிப்பு, நிறைய தீர்த்த யாத்திரை போனது, ருத்ராட்சம் கிடைச்சது, நிறைய ஆன்மீக பொருட்கள் உங்களை தேடி வந்தது, இப்படி எல்லாம் நிறைய இருந்திருக்கும். இப்ப அடுத்தது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா புதன். இந்த புதனும் பாருங்க உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அப்போ மூணாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கண்டிப்பா பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள இருந்தால், வெளிநாடு பயணம் இருந்தால் அதை மேற்கொண்டால் நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு இடமாற்றம், ஒரு பயணங்கள், சும்மாவாவது எங்காவது போயிட்டு வந்தீங்கன்னாலும் கூட மன திருப்தி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அப்ப மூணு கூடையவரே உங்க ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கடுமையா முயற்சி செய்து ஜெயிப்பீங்க.
ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தானா கைகூடி வரும். உங்களை சம்பந்தப்பட்டவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கம்யூனிகேஷன் லெவல், தொலை தொடர்புகளோடைய அமைப்பு எல்லாமே அதிகமாகும். மூணு குடையர் மூணுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ட்ரேடிங்ல சம்பந்தப்பட்ட வருமானத்தை மூணாம் இடம் சொல்லும். அப்ப அவர் அவர் வந்து உங்களுக்கு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது, அதுவும் பாருங்க புதன் பதினெட்டாம் தேதி வக்கரத்துல வேற இருக்க, பதினெட்டாம் தேதிக்கு மேல வக்கரமாக போகிறாரு. அப்ப என்ன பண்ணுவாருன்னா இன்னும் வக்ரம்னா இரட்டிப்புன்னு சொல்றோம். ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் பதினெட்டாம் தேதிக்கு மேல இது போல வருமானத்துல யூடியூப் சம்பந்தப்பட்டது ஏதோ ஒரு வருமானத்துல வந்து உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இல்ல உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இல்லை அப்படின்னா பதினெட்டாம் தேதிக்குள்ள இந்த பணம் சார்ந்தது, நகை சார்ந்த விஷயங்கள், அதே போல பாத்துட்டீங்கன்னா கூட பிறந்தவர்கள் விரயம் பண்றது, ஏதோ ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடியே முடித்துக் கொள்வது என்பது என்பது நல்லது. ஏன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் புதன் வக்கரமே. அதனால கவனமாக இருக்க வேண்டும் உங்க ஜாதகத்துல புதன் வக்கரம் இல்லை என்றால். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அவர் எங்க இருக்காருன்னா பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே இருக்கிறார். அப்போ பதினொன்றாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் லாபங்கள் அதிகமாகும். இப்போ ஒரு மடங்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு ஏதோ ஒரு விஷயத்துல எடுப்பீங்க. அது மூலமாக வீடு மனை சொத்துக்கள் கிடைக்கும். ஒரு குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. ஏன்னா நாலாம் இடம் இல்லையே, நாலுனா வீடு மனை சொத்துக்கள் ஆரோக்கியம் அம்மா இவங்க எல்லாருக்குமே ஒரு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்துருவார். பதினொன்றாம் இடங்கிறது லாபத்தை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. ஒரு மனிதனுடைய ஆசையே பதினொன்னுதான். எத்தனையோ பேர் வந்து நம்ம குழந்தைகளுக்காக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற முடியாம இருப்போம். அப்போ இதெல்லாம் ஒரு வாய்ப்பா எடுத்துட்டு உங்களுடைய கனவுகள் உங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு உண்டான விஷயத்தை இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்னு இருந்தா மூத்த சகோதரர்கள் மூலமாக கூட உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல பதினெட்டாம் தேதி வரைக்கும் இளைய சகோதரர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பாருங்க செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல கேதுவோடு இருக்கார். அஞ்சு பத்து குடையவர். குழந்தை, குலதெய்வம், தொழில், உங்களுடைய கர்மா, உங்களுடைய பதவி இதெல்லாம் சொல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் கேதுவா சேர்ந்து உட்கார்ந்து இருக்கார். கேதுன்னா ஞானம்னு அர்த்தங்க. கேது எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த கிரகத்துக்கு உண்டான ஞானத்தை வாரி வழங்கிட்டு போயிடுவார். அப்ப உங்களுக்கு அஞ்சு பத்து குடையவராக இருக்கக்கூடிய செவ்வாயோட கேது சேரும்பொழுது உங்க குழந்தைகள் சார்ந்தது, குடும்ப ஒற்றுமை சார்ந்தது, குலதெய்வமே தெரியலீங்க அப்படின்னாலும் கூட காமிச்சு கொடுத்துருவார். குழந்தைகளுக்கு உண்டான நிலைகள் என்ன, குழந்தைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வர்றது, அப்ப அவங்களுக்கு என்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு எதாக இருந்தாலும் அதனுடைய ஞானத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது கேதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விதி. அடுத்தது அவரே பத்தாம் அதிபதி ஆகிறாரா. அப்ப தொழில் ரீதியாக வளர்ச்சி. ஒரு தொழில மிஸ்டேக் பண்றீங்க, ஏன் மிஸ்டேக் பண்றீங்க, தொழில் ஓடல, அப்ப என்ன காரணம், அப்ப அதற்குண்டான விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுவார். அதே போல பாத்துட்டீங்கன்னா நல்ல தொழில் ஓடிட்டு இருந்தாலும் கூட இன்னும் வளர்ச்சியா இருக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவார். ஆன்மீகம், இறை வழிபாடு, ஞானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடான ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய் கேது சேர்க்கை. இந்த மாதம் முழுவதும் இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே செவ்வாய் அங்கதான் இருக்கார். அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேரா உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்வார். குரு பயிற்சி கொஞ்சம் விரயங்கள், கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இயற்கையாகவே இந்த வருடம் முழுவதும் இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இருப்பினும் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்கிறதா எப்படி இந்த மாதம் எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுக்கான அமைப்பெல்லாமே இந்த குரு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க உங்களுக்கு சனி. சனியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஏழரை சனி நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஏழரை சனி இப்பதான் உங்களுக்கு கண்டச்சனி, அஷ்டமச்சனி இதெல்லாம் முடிஞ்சுது. இப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் வரக்கூடிய பதிமூணாம் தேதிக்கு மேல வக்ரமாகிறார். அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இதே நிலைதான். அப்போ உங்க ஜாதகத்துல பாத்துட்டீங்கன்னா சனி வக்ரமாக இருந்தால் யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போவார். சனி வக்ரமாக இல்லைன்னா அதனுடைய தன்மைகள் எல்லாமே கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். இப்ப சனி யாரு உங்களுக்கு, இது தனி பதிவாவே நான் கொடுக்குற ஒரு இப்ப சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி நம்ம பதிவு போடலாம். சனி பகவான் சனி பகவான் யார் உங்களுக்கு ஏழு எட்டு குடையவர். அவர் பாருங்க இந்த மாதம் வக்ரச்சனியாக போகிறார். இந்த மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வக்ரம் ஆகிறார். இது தனி பதிவா நம்ம ஒரு ராசிக்கு கொடுக்கலாம். இப்போ பார்க்கும் பொழுது பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் யோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த பாவக கட்டங்கள் என்னென்ன, ஏழு எட்டுக்குண்டான விஷயத்தை யோகத்தை பண்ணி கொடுப்பார். ஒரு சொந்தமா ஒரு தொழில் தொடங்குறது, பார்ட்னர் போட்டு தொடங்குறது, அதே போல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமணம் சார்ந்தது, ஒரு திடீர் வருமானங்கள், திடீர் இழப்புகள், இது எல்லாமே சனி பகவான் கொடுக்கக்கூடியது இந்த பிறவியில உங்களுக்கு. அப்போ இது எல்லாமே உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் யோகத்தையும், வக்ரம் இல்லாம இருந்தால் யோகத்தை குறைவாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. தனிப்பதிவை நம்ம பார்ப்போம். அதே போல சூரியன், சூரியன் தானே நம்ம சொல்லியிருக்கோம் முதல்லயே, உங்களுடைய ராசிக்குள்ள பதினாறாம் தேதிக்கு மேல வரப்போகிறார். பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. புதனோட சேரும் பொழுது புதாத்திய யோகமாக வெளிப்பட போகுது. புதாத்திய யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது கல்வி, படிப்பு, படிப்புக்கான ஒரு விஷயத்துக்கு அடுத்த கட்டம் அப்படிங்கறத இந்த புதாத்திய யோகம் கொடுக்குது. அப்போ உங்க ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிப்புக்கு உண்டான வேலை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சக்சஸ் ஆகும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காம இருக்கும், படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காம இருக்கும். அதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த புதாத்திய யோகம் இருக்கும் பொழுது உங்க ஜாதகத்துல வேலை மாற்றங்கள், இடம் மாற்றங்கள் தசாபுத்தி ரீதியாக இருந்ததுன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க மாற்றும் பொழுது நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்தோட நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் சக்சஸ் ஆக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். சூரியன் புதன் சேர்க்கை அடுத்தது படிக்கலாம், அல்லது யாருக்காவது படிக்கிறதுக்கு உதவி பண்ணலாம், அல்லது வந்து உங்களுக்கு உயர்கல்வி, அல்லது படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதன் மூலமாக அறிவை வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசா புத்தி ரீதியாக உங்க ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழே சரணம்.